அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் டாக்டர் வி சொக்கலிங்கம், இதய நல மருத்துவர். நான் 80 வயதாகின்றது சொக்கலிங்கத்திற்கு இப்பொழுது. இதுவரை சொக்கலிங்கம் ஒரு மாத்திரை கூட சாப்பிட்டதில்லை. நான் இப்பொழுதும் 56 வருடமாக மருத்துவத்துறையில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதைவிட புதிய தலைமுறை இந்த மேடையில் என்னை வர வைத்ததற்கு எனக்கே ஒரு விருது கொடுத்த மாதிரி ஃபீலிங்கோட வாழ்க்கையில் நான் பண்ணி கொண்டிருக்கின்றேன். அதுவும் காமகோடி இங்கே இருப்பவர் கிருஷ்ணனுக்கு என் மிக்க வாழ்த்துக்கள். அவரும் அவார்டு வாங்கினவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். நான் சில கருத்துக்களை ஒரு நிமிடத்தை சொல்ல முடிக்கப் போகின்றேன். இதயம் 100 வருடம் கடந்து இயங்க வேண்டுமென்றால் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. எது தெரியுமா? நீங்கள் வைத்திருக்கின்ற சொக்கலிங்கம் வைத்திருக்கின்ற 20 பட்டங்களோ, நீங்கள் வைத்திருக்கின்ற சொத்தோ நகையோ எதுவுமே இதயத்திற்கு தேவையில்லை. இதயத்திற்கு தேவை ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக இருந்தால் போதும். மகிழ்ச்சி ஒன்றுதான் உன்னை காப்பாற்றப் போகின்றது. நோபல் ப்ரொஃபஷன் சொல்லுவாங்க ஆசிரியர்களை. உண்மையில் அவர்கள்தான் மருத்துவர்களும் சொல்கிறாங்க. ஆனால் சொக்கலிங்கத்தை உருவாக்கிய மருத்துவரும் இந்த ஆசிரியர்கள் என்பதால் தான் அவர்களுக்கு நான் இன்னும் அதிக நிலையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த நோபல் ப்ரொஃபஷன் சொல்கிறாங்கல்ல, இவர்கள் உருவாகிய மாணவர்கள் கட்டாயம் சில பேர் நோபல் பிரைஸ் வாங்குவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவ்வளவு உன்னதமான அறிவு பெற்றவர்கள். அது காமகோடி ரொம்ப நிறைய பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன வேண்டும் சொல்ல வேண்டும் என்றால், ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்று உணர்ந்து வாழ கற்றுக்கொண்டு, வெற்றி என்பது நம்ம ஒன்று நினச்சி வெற்றி அடைந்தவுடன் மகிழ்ச்சி என்று, உண்மையில் வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்று உணர வேண்டும் என்று சொல்லி, மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. அது அறிவாக, ஆற்றலாக, உழைப்பாக, நேரமாக, பணமாக கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள் புதிய தலைமுறை. அவர்கள் கொடுக்கின்ற இடத்தில் இருக்கும்போது மகிழ்ச்சி குறையாது. அதைவிட மிக மகிழ்ச்சி எது தெரியுமா? மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் இருக்கும் பொழுது அதைவிட பல மடங்கு மகிழ்ச்சி விட்டு கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி என்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உணர்வு இருந்துவிட்டால் உறவுகள் அறுந்து போகாது, நாடுகள் சீரடைவதற்கு வாய்ப்பு உண்டு விட்டு கொடுப்பதால் மட்டும் என்று கூறி, ஒன்றே ஒன்றே ஒரே நிமிடம் பிடிங்களே, இதை பாருங்க.
இந்த பாயிண்டரை வைத்து சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம். இந்த பாயிண்டர் ஒரு முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை, இடையில் இருக்கின்றது தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்பது நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று நீங்கள் வாழ்ந்து, ஒன்றே ஒன்று கூற விரும்புகின்றேன், உயிரினம் தெய்வம், உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அந்த ஊவை மூன்று ஊக்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. அந்த மூன்று ஊக்களை மூன்று மந்திரங்களாக சொல்லுகின்றேன். தயவுசெய்து அரங்கத்தில் இருப்ப அனைவரும் கூடவே சொல்ல வேண்டும். தயாரா? அந்த மூன்று மந்திரங்கள்: எண்ணும் எண்ணம் சீராக,
எண்ணும் எண்ணம் சீராக,
உண்ணும் உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி.
உண்ணும் உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி.
இந்த மூன்று மந்திரங்களை வைத்து கொண்டால் சொக்கலிங்கத்திடம் 100 வருடம் வரை வர வேண்டிய அவசியமில்லை என்று பதிவு பண்ணி, இந்த வாழ்க்கை என்பது கோடி சொன்னல, இந்த மூன்று மந்திரங்களை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது இந்த கோட்டை நீங்கள் நீட்டிக்கொண்டே போக முடியும். இல்லை என்றால் நீங்கள் குறைத்து கொண்டு 20-25 வயதில் இறப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. பயமுறுத்துவதற்காக சொல்ல, இந்த ஆசிரியர்கள் ஒருவர் தான் ஒரே இடத்திலிருந்து ஏணியாக இருந்து மற்றவர்கள் அனைவரும் உயர்த்துவதை பார்த்து மகிழ்ச்சியுடன் இருப்பவர்கள் ஆசிரியர்கள். அவர்கள் அனைவருக்கும் தலைவணங்கி வாழ்த்தி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.